ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி எதிர்ப்பு கிளப்புன ஒரு குழு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கமல் சார் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எல்லார் கூடயும், அதாவது மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வந்து உள்ளே பார்ட்டிசிபேட் பண்ண மக்கள் நீதி மய்யம் கட்சி தொண்டர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட முக்கியமான ஒரு புள்ளிகளுடன் ஒரு மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கு. ஸோ என்னென்ன பண்ணலாம், என்ன வந்தால் நீங்கள் வந்து இப்போ ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறதை எல்லாத்தையும் வந்து கேட்டறிந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்காராம். ஸோ எல்லாரும் வந்து ஹாப்பி, பார்த்துட்டு போனவங்க எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ கமல் சார் வேறு லெவல். ஸோ நல்லதுக்குன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மீடியாவில் வந்து கவராக செய்யப்படலை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் நீதி மய்யம் அவ்வளோ போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெற்குலலாம் வந்து வேறு லெவலில் இறங்கி ரோடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் மண்லாம் நிறைய இடத்துல வந்து அரிச்சிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் வந்து மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் மீடியாவுடைய வெளிச்சம் நம்ம சேனலில் மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பெரிய பெரிய சேனலில் அதெல்லாம் கவர் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால மக்கள் நீதி மய்யமுடைய ரீச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து டிஎம்கேக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு ப்ளோ வந்துச்சு தெரியுமா, ஜாஃபர் சதிக் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் கூட ஒரு பர்த்டே பார்ட்டி, நம்ம கமல் சாருடைய பர்த்டே இருக்குல்ல, அப்போ அவன் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டான் அப்படின்றதற்காக இவருக்கு அவருக்கு லிங்க் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தானுங்க நம்ம சூப்பர் ஸ்டார் மெண்டலன்ஸுடைய ஃபேன்ஸ். இப்போ சரியாக மாட்டிட்டானுங்க. சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பெருசு, அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் ஜாஃபர் சதிக்குடன் சேர்ந்து மலேசியாவில் பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு, அது சம்மந்தமாக நிறைய நியூஸ் வந்து இனிமேல் வெளியே வரும், நான் இப்போ சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக சிக்குவார் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ இப்போ மெண்டலன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா அது புதுசாக கிளப்பி விட்டான் அப்படின்ற மாதிரி பயங்கர பீதியில் இருக்காங்களாம். பின்ன பீதியில் பேதி தான் ஆகும், கண்டிப்பாக ஆகிதான் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ அந்த அளவுக்கு கலாய்ச்சிங்களடா, இப்போ மாட்டினீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மாட்டிக்கினாரு ஒருத்தரை காப்பாற்றணும் கர்த்தரே அப்படின்ற மாதிரி பாட வேண்டியது ரஜினிகாந்த் அவர்களை. ஸோ கூடிய விரைவில் நிறைய விஷயங்கள் வந்து வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பேச்சாடா பேசுனீங்க, பேச்சா பேசுனீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அடுத்து லோகேஷ் கனகராஜுக்கு கமல் சார் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் சாங்கு, ஸ்ருதிஹாசனுடைய மியூசிக்கு, லோகேஷ் அவர்களுடைய ஆக்டிங்கு, யார் லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க, நம்ம கமல் சார் தான். ஸோ லோகேஷுக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படின்றதுனால ஒரு வேல்யூபிளான ஒரு கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு ஒரு ரசிகனையும் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அவருக்கான அந்த ஒரு ரெகனேஷன் கொடுத்து லோகேஷன் நடிக்கவும் வச்சு வேற லெவலில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் லோகேஷை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. So Shruti Haasan after long time ஒரு தமிழ் சாங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மியூசிக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆல்பம் சாங் ஏற்கனவே இங்கிலீஷில் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் கிராஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் இப்போ இது ஒரு புது முயற்சி. ஸோ இனிமேல் ஆடியோ லேபிளும் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து வரும். ஸோ ஒவ்வொரு ஆல்பம் வந்து இனிமேல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ செம்மல்ல, சரியான மூவு, செம அப்படிங்கிறது தான். அடுத்து செய்யாறு பாலு ப்ரொடியூசர் இருக்காரு, அவர் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. என்னன்னா கமல் சார் வந்து ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். குணா படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்னடா படம் இது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. பட் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுறப்ப அந்த தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களே அந்த ஏரியாக்காரங்க எல்லாருமே, அவங்க எல்லாம் வந்து இப்போ ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்களாம். என்னடா இந்த படம் வந்து சும்மா அதை வேக வச்சு தான் எடுத்தானுங்க, அதுவே இந்த அளவுக்கு போயிருக்கு. ஸோ பரவாயில்லப்பா, கமல்ஹாசன் கமல்ஹாசன் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போயிருக்காங்களாம். ஸோ எல்லாத்துக்கும் லேட்டாக தான் புரியும். அரசியலும் கமல் சார் அப்படி தாங்க, லேட்டாக தான் புரியும் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப்பில் சிம்பு வந்து ஒரு ரோல் பண்ணுறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. சரியா? ஏற்கனவே ஐசரி கணேஷோட இருக்கிறப்ப இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார், வெந்து தணிந்தது காடில் கமல் சார் வந்திருந்தார். அப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்பாங்க, என் படத்தில் நான் நடிக்கணுமா, நான் என்ன படம் உங்கள் படம் ரீமேக் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சிம்பு கேட்பார். அப்போ வந்து நீ எல்லா படம் நடி, ஏன் கூட ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதுதான் இந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எஸ்டிஆர் 48க்கான படம் இன்னும் எதுவுமே இதாகல, ஃபோட்டோ மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படம் ஆனா ஆஃபா அப்படிங்கிறது தெரியலங்க. ஸோ அதை பற்றி நான் அப்டேட் வந்து அடுத்தடுத்து நான் வந்து தரேன், ஓகேங்களா? அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் வேறு லெவல் கலெக்ஷன். கண்மணி அன்போடு காதல் அந்த பாட்டில் நான் அந்த படத்தை தொட்டிருக்கே மாட்டேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்கிறார், டேரக்டரோட அண்ணனும் சொல்கிறாரு. அப்புறம் கமல் சாரோடைய ஓட்டு, சரியா? அதாவது ஓட்டுனா அவருடைய பங்களிப்பு இந்த இதில் வந்து இருக்கணும் அப்படின்றதற்காக ஒரு கவிதை, ஒரு வாய்ஸ், ஸோ ரெண்டுமே வந்து எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் அது அமையாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா கமல் சாரை பார்த்துட்டோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. சரியா? எல்லாத்துக்கும் ரோல் மாடல் கமல் சார் தான் அப்படின்றத மாதிரி வேறு லெவலில் பேசியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. அடுத்து வந்து ஃபோட்டோகிராஃபராக வந்து கமல் சார் வந்து அவதாரம் எடுத்துட்டார் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு நாளும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிக்ஸாக வந்து போட்டிருந்தாரு. ஸோ நேற்று கூட அழகிய சிங்கர்னு சொல்லிட்டு ஒரு சிங்கத்தோடைய ஒரு உருவம் வந்து போட்டிருந்தாரா. இன்னைக்கு அதோட ஒரு மேலே வந்து ஒரு விஷயம் பண்ணி ஒரு மாஸ்க்கும் ஒரு டெம்பிள் இருக்கிற மாதிரி வந்து ஒரு லாங் ஷாட்டில் ஒரு கேஹெச் கிளிக்ஸ் சொல்லி ஒன்று போட்டு விட்டார். அது வந்து பயங்கர ஒரு வைரல் ஆகி, ஆஹா என்ன சொல்ல வராரு, அப்போ பிஜேபி தான் ரூல் பண்ண வருதுன்னு சொல்ல வராரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக கீழே அதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணார் அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும் நம்ம. பட் செமையான ஒரு ஃபோட்டோங்க, செமையான ஃபோட்டோகிராஃபி நாலேஜ். உலக நாயகன்னா ஆல்ரவுண்டர் தானே அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.